அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இஃபா சிக்கன் எப்படி மேக் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் கப் போல் தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒன் ஹவர்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் நல்லா மேரினேட் பண்ணி எடுத்துக்கணும். இதை மேரினேட் பண்ணுறதுக்கு வச்சுட்டு நம்ம வந்து சைடில் சீஸ் ப்ரெட் வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ரெண்டு பாயில்டு கூடிய ஒயிட் எடுத்திருக்கேன், ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு ஸ்லைஸ் சீஸ் வந்து எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நான் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெண்டு சைடும் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம மேக் பண்ணி வச்சுருக்க சீஸ் ப்ரெட்டை இதுக்கு மேலே அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான எஃபா சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.